தேவன் ஒரு இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையின்படி ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த ஊழியத்துக்கு தானா ஏற்பட ஏற்படுகிறது இல்லை. அப்படி எத்தனையோ ஏற்பட்டவங்க கஷ்டம் வரும்போது, பிரச்சனை வரும்போது, பிசாசுடைய போராட்டம் வரும்போது காணாம போயிடுவாங்க. ஆனால் இருபத்தி மூன்று வருடங்களாக அவர்கள் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்காங்க, தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறதுனால தான். அது மாத்திரமல்ல, ரோமர் பதினாலு பதினெட்டு சொல்லுகிறது. ரோமர் பதினாலு பதினெட்டை எடுத்தவங்க யாராவது ஒருத்தர் வாசிங்க, டக்குன்னு வாசிங்க. ரோமர் பதினாலு பதினெட்டு.
இவைகளிலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் கிறிஸ்துவுக்கு ஊழியம்
இவைகளிலே கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியனும்.
தேவனுக்கு பிரியனும் மனுஷரால் அங்கீகரிக்கப்பட்டவனுமாய் இருக்கிறான்.
ஆ, அப்படியானால் தேவனுடைய ராஜ்யம் ஏதோ புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்குது. இவைகளை கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியன், ரெண்டாவது மனுஷனால அங்கீகரிக்கப்பட்டவன்.
அங்கீகரி
அதனாலதான் மனுஷனால அங்கீகரிக்கப்பட்டு இருக்கணும்னு வேதம் சொல்லுது. ஆகவே தேவனுக்கு பிரியன், ரெண்டாவது மனுஷனால அங்கீகரி, அவங்கதான் ஊழியக்காரங்க. ஆமென். ஆகவே நம்முடைய சபையில ஐயா வந்து இந்த ஊழியத்தில இருபத்தி மூன்று ஆண்டுகள் முடித்து இன்றைக்கு அவருடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செய்த அந்த பணியை முடித்துக் கொண்டு முழு நேர ஊழியத்துக்கு ஒரு நாள் கூட வேற எந்த வேலைக்கு போகல, அப்படியே நேரா இங்க வந்துட்டாங்க. ஆமென். அங்க ரிட்டையர்மெண்ட் ஆனாங்க, இங்க நேரா வந்துட்டாங்க. மூணு நாளா நல்ல மகிமையா இருந்தது. மூணு நாளா நாங்க ஒரு நைட் ஃபுல்லா போய் நல்ல ஒரு இரவு முழுவதும் ஒரு ஊழி- ஊழியத்துல போய் உட்கார்ந்துட்டு வந்தோம். நேற்று தினத்துல அதுவும் இன்னும் மகிமையா இருந்தது. ரெண்டாவது இன்னைக்கும் அதை விட மகிமையா இருந்தது. பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த சபையில பரிசுத்தவான்களோடு ஆராதிக்கிற, ஏற்கனவே ஒரு சபையில போய் இவ்வளவு நேரம் பதினோரு மணி வரைக்கும் மகிமையா இருந்துச்சு. இந்த சின்ன சபையா இருந்தா கூட அவ்வளவு மகிமையாக அந்த இடத்துல ஆராதனை நடத்திட்டு வந்தோம். இங்கேயும் தேவன் மகிமையான ஒரு ஆராதனையில ஐயா அவர்களுக்கு ஒரு திருப்தியோடு, ஒரு சமாதானத்தோடு, ஒரு சந்தோஷத்தோடு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆனா மூணு நாளா உபவாசம் தான். நைட்ல தான் ஒரு நாலு இட்லி சாப்பிட்டாங்க. போகட்டும். எப்படின்னா ஊழியங்கிறது புசிப்பும் குடிப்பும் அல்ல, ஊழியங்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷத்திலே செய்கிறது. ஆகவே பன்னெண்டு யோவான் பன்னெண்டு இருபத்தி ஆறு ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் பன்னெண்டு இருபத்தி ஆறு.
ஆண்டவர் சொல்றாரு, இயேசுநாதர் சொல்ற வார்த்தை,
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால், எனக்கு ஊழியம்
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவன் ஆனால் என்னை பின்பற்ற கடவன்.
என்னை பின்பற்ற கடவன்.
ஆமென். அப்போ ஊழியம் செய்கிறவன் யாரை பின்பற்றணும்னா ஆண்டவராய் இயேசுவை பின்பற்றணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? அவர் வாழ்நாளெல்லாம் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் எங்கும் சுற்றி திரிந்து அவர் என்ன பண்ணாரு? பிசாசுகளை துரத்தினாரு, வியாதிஸ்தரை சொஸ்தமாக்கினாரு. ஆமென். அவர்கள் சுவிசேஷம் அறிவித்தார். அதே போலதான் இயேசுவை பின்பற்றுவர்களாக அவரும் ஒருவரா பட்டணம் பட்டணமா நல்லா கிராமம் கிராமமா அலைஞ்சி இருபத்தி மூன்று வருடங்களாக ஒரு வசனம் வசனம் என்ன சொல்லுதோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கணும். ஆமென். அவர்கள் அப்படி செய்தார்கள். அல்லேலூயா. ஆமென். ரோமர் பதினொன்னு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது. ரோமர் பதினொன்னு இருபத்தி
தேவனுடைய கிருபை வரங்களும்
தேவனுடைய கிருபை வரங்களும்
அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே.
அவர்களை அழைத்த
அழைப்பும் மாறாதவைகள்.
அழைப்பும் மாறாதவைகளே. அல்லேலூயா. ஆம் பிரியமான தேவனுடைய கிருபை வரங்கள் மாறாது, அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாது. அது கடைசி வரைக்கும் மாறவே. இயேசு எப்படி மாற மாட்டாரோ, நேற்றும் இன்றும் என்றும் மாறாது. அதே போல அவர் கொடுத்த கிருபை வரங்களும் மாறாது, அழைத்த அழைப்பும் மாறாது. ஆகவே தேவன் அவர்களை அழைத்த அழைப்புல அவர்கள் அப்படியே உறுதியாய் அப்படியே நிற்கிறார்கள். வசனம் உறுதியாக சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, எபேசியர் ஒண்ணு எட்டுல பவுல் சொல்றாரு. எபேசியர் ஒண்ணு எட்டை எடுத்தவங்க
அந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார்.
ஆ ஆமென். அந்த கிருபையை, அந்த அழைப்பு மாறாதது. அந்த மாறா அந்த கிருபையை ஆண்டவர் இவர்களுக்கு சகல ஞானத்தோடும் புத்தியோடும் நாளுக்கு நாள் அந்த கிருபை பெருகின்றார். நாளுக்கு நாள் அன்னைக்கு ஆரம்பத்திலிருந்து அந்த கிருபையை பெருக பண்ணிக்கொண்டே ஐயா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி நாலை கூட நான் வாசிக்கலாம். ஐந்து, உங்களை அழைக்கிறவர்.
உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார்.
ஆமென். ஆமென். அந்த கிருபை மாறாது. அழைத்த தேவன் யாரு? உண்மை உள்ளவர், உண்மை உள்ளவர். அவர் மாறவே மாறாது. ஆமென். மாத்திரமல்ல பிரியமானவர்களே, தேவனாலே ஊழியத்துக்கு திட்டவட்டமாக அழைக்கப்பட்டு ஊழியத்தில் அதை நிரூபித்த பிறகு நற்சாட்சி பெற்றவர்களை அங்கீகாரம் செய்வார்கள். எரேமியா ஒண்ணு ஐந்துல எரேமியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை யாராவது வாசிங்க. ஒண்ணு ஐந்துல, அவர் எப்படி அழைத்திருக்கிறாரா?
நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னவே உன்னை அறிந்தேன்.
ஆ ஆ
நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார்.
ஆ ஆமென். அப்படியானால் இவரை இன்றைக்கு நாம் பிரதிஷ்டை பண்ணல, தாயின் வயிற்றிலே உருவாவதற்கு முன்பாக உன்னை அறிந்து நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணினேன். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, வேதம் அவர்களை தாயின் வயிற்றிலேயே முன்குறித்து ஊழியம்னா சும்மா சாதாரண வந்துட முடியாது. அநேகருக்கு ஊழியத்துக்கு வர்றாங்க இந்த காலத்துல. எல்லாரும் ஐயா ஐயான்னு சொல்றாங்க, எல்லாரும் காணிக்கை கொடுக்குறாங்க, எங்க போனாலும் அவரை முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. அதுக்காக சில பேர் ஊழியத்துக்கு வருவாங்க. ஆனா அவங்க எவ்வளவு வேகம் வர்றாங்களோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காணவே மாட்டாங்க. ஆனால் தாயின் கருவில உருவாவதற்கு முன்பாகவே இந்த ஊழியத்துக்கு கர்த்தர் இவர்களை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகவே ஆண்டவரே அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், பரிசுத்தம் பண்ணியிருக்கிறார். ஆகவே அவர்களை நாம் ஊழியம் செய்வது தேவ சித்தம். ஒரு பாடலை பாடலாம். அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே, ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே தேரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே தேரே. அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே, ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே தேரே. பாக்கியமான சேவையிலே பாதம் பணிந்தே செய்திடுவே, பாக்கியமான சேவையிலே பாதம் பணிந்தே செய்திடுவே. ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை வரை, ஆயுள் முடியும் வரை கிறிஸ்தேசு வருகை வரை, அன்பின் மனத்தாழ்மை உண்மையில் காத்து ஆண்டவரை அடைவே. அன்பின் மனத்தாழ்மை உண்மையில் காத்து ஆண்டவரை அடைவே. அழைத்தீரே இயேசுவே, அன்போடே என்னை அழைத்தீரே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே தேவே. ஆண்டவர் சேவையிலே மரிப்பேனே, ஆயத்தமானே தேவே. நாம் இப்போது அவர்களுக்காக ஜெபம் பண்ணலாம். Praise the Lord. எங்க இருந்தெல்லாம் இது பண்ண? சரி ஐயா, ஜனங்கள் எல்லாரும் முழங்கால் படியிட்டு உங்க கரங்களை, ஏன்னா ஐயாவுக்கு தெரியும் நம்முடைய சபையில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப நேசிக்கிறவங்க ஐயாவையும் அம்மாவையும். அதனால இந்த இடத்துல மனப்பூர்வமா சந்தோஷமா நீங்க கரங்களை நீட்டி இன்று முதல் கொண்டு முழு நேர ஊழியத்துக்கு ஐயாவையும் அம்மாவையும் பிரித்து எடுக்கும்படி இந்த இடத்திலே கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். பழைய இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆண்டவருக்கு ஓடி ஓடி உழைத்து ஊழியம் செய்திருக்கிறார்கள். அப்போது பகுதி நேரம் அரசாங்கத்திலேயும் வேலை செய்து கொண்டு ஆண்டவருக்கு ஊழியம் செய்தார். ஆனால் இனிமேல் ஆண்டவருக்கு மாத்திரம் அப்போது வருஷத்துல இருநூறு நாட்கள் ஊழியம் செய்தார்கள். இனி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் ஊழியம் செய்யும்படியாக ஒரு விசேஷித்ததான ஒரு பிரித்தெடுத்தல், ஒரு பிரதிஷ்டை, ஒரு பிரதிஷ்டையை கர்த்தர் இவர்களுக்கு ஆண்டவர் செய்ய முடியும். யோஸ் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு என்பவர்களின் தெய்வமே, இந்த அருமையான நாளிலே, இந்த பரிசுத்த ஆண்டவரே ஆராதனை நாளிலே அருமையான ஐயா கடந்த நாட்களிலே ரிட்டையர்மெண்ட் ஆகி முழு நேரம் ஊழியத்துக்கென்று ஆண்டவரே கணவனும் மனைவியாக பிரித்தெடுத்து உமக்கென்று ஊழியம் செய்ய பிரதிஷ்டை செய்யும்படி இந்த நாளிலே இந்த இடத்துல நீர் கொண்டு வந்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திருப்பெயரால் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் ஆண்டவரே உம்முடைய கர்த்தர் வருகை வரைக்கும் ஜீவிய காலம் முழுவதும் ஆண்டவரே உமக்காக உண்மையாய் உத்தமமாய் பரிசுத்தமாய் சாட்சியாய் ஆண்டவரே வாழ்ந்து இந்த ஊழியத்தை செய்யும்படி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் திரியேக நாமத்தினாலே உம்முடைய முழு நேர ஊழியத்துக்கு என்று ஆண்டவரே நான் இன்றைக்கு இவர்களை பிரதிஷ்டை செய்கிறப்பா. புரா ஷாதா ராதா ராகா ராதி ராதா தாரா ஷாதா ராதா ராகா ராதி ராதா ரமா லாதா அப்பாபா ராதா ராதா ராகா ராதா. பிதா குமாரன் பரிசுத்த ஆவிய திரியேக தேவன் இவர்கள் மத்தியில் நீர் வந்து ஆண்டவரே இவர்களை தொட்டு ஆசீர்வதியும், இவர்களை நீர் அபிஷேகம் செய்கிறார். ஆமாண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய அன்பிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும், எத்தனை பலவீனங்கள் வந்தாலும் ஆண்டவரே அவை எல்லாவற்றையும் பார்க்கிலும் நீர் பெரியவர் கூட இருக்கிறீர் என்று ஆண்டவரே அவர்கள் உணர்ந்து ஒவ்வொன்றையும் ஜெயித்து ஆண்டவரே சோதரப்பா கிருபை மேல் கிருபையை பெற்றுக்கொண்ட ஆண்டவரே மகிமை மேல் மகிமை அடைந்த ஆண்டவரே அநேக ஆயிரங்களை லட்சங்களை உம்முடைய ராஜ்யத்துக்காக ஆண்டவர் ஆயத்தப்படுத்துகிற பணியிலே சத்துருக்கள் எல்லா சூழ்ச்சிகளுக்கும் அவருடைய எல்லா சதி மோச திட்டங்களுக்கும் இவர்களை மூடி மறைத்து நீ ரத்த கோட்டைகளை வைத்து இந்த ஊழியங்களை செய்வதற்கு அருமையான ஐயாவையும் அம்மாவையும் கர்த்தர் இன்று முதல் கொண்டு நீர் பிரதிஷ்டை செய்து உம்முடைய ரத்த கோட்டைகள் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே மூடி மறைத்து பாதுகாத்து அற்புதமாக எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் உம்முடைய வல்லமை விளங்கட்டும். இதுவரைக்கும் இருந்தது போன்ற அல்ல ஆண்டவரே, அதை பார்க்கணும் ஆண்டவரே. முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கணும், பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும் சொன்னீரே. முந்தின திராட்சை ரசத்தின் ருசியை பார்க்கணும், பிந்தின திராட்சை ரசத்தின் ருசி மிகுதியாயிருக்கும் என்று சொன்னது போல இப்போது இருப்பதை பார்க்கணும், ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லியபடியே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். கிருபை வரங்கள் பெருகட்டும், வல்லமைகள் பெருகட்டும், அபிஷேகம் பெருகட்டும் ஆண்டவரே. அப்பா அவருக்கு இன்னும் அதிகம் அதிகமாய் கர்த்தாவே ஊழிய கிருபை, ஜெபிக்கிற கிருபை, வேதம் வாசிக்கிற கிருபை, பிரசங்கிக்கிற கிருபை, எல்லா கிருபைகளையும் கர்த்தாவே அளவில்லாமல் நீர் ஊற்றி மகிமையாய் எடுத்து பயன்படுத்த ஜெபிக்கிறேன். நான் தகுதி இல்லப்பா, ஆனால் ஆண்டவரே உம்மை நம்பி இவர்களுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நீர் தந்து இவர்களை உயர்த்தும்படி இனி அநேக லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் இவர்களை வைக்கும்படி ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே. God bless you.
அல்லேலூயா. அவர் சந்தோஷமா ஸ்வீட் கொடுக்கணும்னு சொல்றாரு, வாங்கிக்கணும். அது பத்து நிமிஷம். ஒரு பாடல் பாடலாமா? அது வரைக்கும் ஒரு பாட்டு ஒன்று பாடணும். அல்லேலூயா. எஜமான்.